எங்கடா இந்த காலையில் இப்படி எங்கடா கிளம்பிட்டாங்கன்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். Welcome back to our channel. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இயர்லி மார்னிங் ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும் டைமிங். நாங்கள் வந்துட்டு முருகரை தரிசனம் பண்ணுறதுக்காக பழனி நோக்கி போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது கிளைமேட். ஆக்சுவலி இன்றைக்கி மழைன்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் இருந்தாலும் கொஞ்சம் தைரியமாக கிளம்பிட்டோம். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பாவும் மகனும் வந்துட்டு சாமிக்காக முடி நேர்ந்து விட்டுருந்தாங்க. ஸோ போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
இங்க பாருங்க, என்னாச்சு?
பசிக்குது.
ஹோட்டலே வரலையா? நிக்கில், இப்போ உனக்கு பசிக்குது அப்படிதானே? ஏன் மற்ற நாள்ல பசிக்க மாட்டேது வீட்டில் இருக்கும் போது?
நான் காலை சீக்கிரமா எந்திரிச்சா பசிக்குது.
அப்போ வந்துட்டு டெய்லி
அதுக்குமா இரநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணிருக்கோம்.
சரி, இப்போ டெய்லி மார்னிங் வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்ல எழுப்பி விட்டா உனக்கு பசிக்குமா?
பசிக்காது.
அது ஏன் வீட்டில் இருந்தா மட்டும் பசிக்காது?
ஏன்னா டிராவல் பண்ணனால பசிக்குது.
ஓ, டிராவல்.
ஒன்றும் இல்லை, காலைல எழுந்திரிச்சோன்னே என்ன ஒரு நூறு கிலோமீட்டர் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஒரு இதை நான் தனியாக சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
முருகா.
நாங்கள் ரீச் ஆகிட்டோம் பழனிக்கு. பார்த்தீங்கன்னா மலையோடவே அப்படியே வந்துட்டோம். ட்ரிஸ்லிங் இருந்துகிட்டே இருக்குது. விஞ்ச் ஸ்டேஷன் பாருங்கள், அழகாக அப்படியே விஞ்ச் ஏறிட்டு இருக்கிறது அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் எடுத்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஹோட்டல்ஸே வந்துட்டு கிடைக்கல. சரி, அதனால் வந்துட்டு பழனி வந்ததுமே ஒரு டீ வடை சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு முடி எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம். அங்கே ரீச் ஆனதுமே வந்துட்டு டோக்கன்லாம் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு உட்காந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு மொட்டை எடுத்து அடித்தாச்சு. எனக்கு வந்துட்டு பூ முடி மட்டும் எடுத்தாச்சு. இப்போ ஃபைனலி வந்துட்டு மொட்டை ஃபுல்லாக எடுத்து முடிச்சதுக்கப்புறமா குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். சந்தனெல்லாம் பூசி குங்குமம் எல்லாம் வச்சு அப்படியே பக்திகரமாக ரெண்டு பேரும் மாறிட்டாங்க. அத்தை வந்துட்டு பார்த்திங்கன்னா கார்லேயே இருந்தாங்க. சரி, அவங்கள அலைய வைக்க வேண்டாம், ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே மழையாக இருக்கிறதுனால சரி ஈரத்தில் அவங்கள அலைய வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போய் கூட்டிகிட்டு வந்தோம். நீங்கள் பழனி ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். அங்கே வந்துட்டு முருகர்கிட்ட வந்துட்டு தேங்காய் பழம்லாம் எதுவுமே வந்து உடச்சி தர மாட்டாங்க. ஸோ கீழேருந்து நீங்கள் யாராவது உங்கள் தேங்காய் பழம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா மேலே உடச்சி தருவாங்கிற நம்பிக்கையில் நீங்கள் எதுவும் வாங்கிட்டுலாம் போகாதீங்க. மேபி அங்கே வந்துட்டு விநாயகர்கிட்ட உடைக்கிறாங்க பார்த்துருக்கேன். விநாயகர்கிட்ட வேணால் உடச்சி தருவாங்க. பட் வந்துட்டு முருகர்கிட்டலாம் உடச்சி தர மாட்டாங்க. ஃபைனலி நாங்கள் ஒரு ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டோம். அங்கே போயிட்டு காலையில் டிஃபனை முடிச்சுட்டு அப்படியே கோயில் சாமியை பார்க்க கிளம்பிட்டோம். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு டைமும் கோயிலுக்கு வரும்போது ஒவ்வொரு அலங்காரம் பார்த்துருக்கேன். நானும் ரொம்ப நாளாகவே வந்துட்டு எல்லா அலங்காரமும் வந்துட்டு பார்க்கணும், மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
நீங்கள் யாராவது வந்துட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணி எல்லா அலங்காரமும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன பண்றீங்க? முன்னதான் டான்ஸ் ஆடுனீங்க, ஆடுங்க. இங்க வா, அங்க போய் ஆடு. பழனி போயிட்டு இருந்தா காலே வலிக்காது, நீ போய் சொல்ற.
கால் முட்டி வலிக்கும்.
வலிக்காது.
என்ன மாதிரி நடந்து பாருங்க, வலிக்கும். நீங்க ரெண்டாவது பெண்ல இருக்கும்போது நான் நாலாவது பெண்ல இருந்தேன்.
அப்படியா?
போயிட்டு பத்து நிமிஷம் உட்காந்து
செய் செய் செய். டம்ளர்ல காஃபி குடிக்க சொன்னா குண்டான்ல காஃபி குடிக்கிற.
டம்ளர் குடிச்சா டம்ளர்.